சோ கைஸ் எல்லாருக்குமே வணக்கம். இன்னைக்கு நாள் கொஞ்சம் பரபரப்பா ஆரம்பிச்சிருக்குல்ல, எத்தனை பேருக்கு அப்படி இருக்குன்னு தெரியல. ஆனா இந்த கதை கேட்டீங்கன்னா டெஃபினட்டா நீங்களும் பரபரப்பாயிடுவீங்க. இன்னைக்கு நம்ம த ட்ரையல் அப்படின்ற ஒரு தெலுங்கு படத்தை தாங்க பார்க்க போறோம். ஊர் உலகத்துல புருஷன் தன்னோட பொண்டாட்டிக்கு எவ்வளவோ சர்ப்ரைஸ் கொடுத்து பார்த்திருப்போம். ஆனா இப்படி ஒரு சர்ப்ரைஸை யாருமே கொடுத்திருக்க மாட்டாங்க. அஜய்னு ஒருத்தர் தான் ரொம்பவும் லவ் பண்ற தன்னோட மனைவி ரூபாவை ஒரு மொட்டை மாடிக்கு கூட்டு போயிட்டு ஒரு பயங்கரமான சர்ப்ரைஸ் கொடுக்குறாருங்க. அந்த சர்ப்ரைஸ் என்ன தெரியுமா? அவருடைய மரணம் தான். மனைவியை கண்ணை மூட சொல்லிட்டு கண்ணை திறந்து பார்க்கும் போது அவரு கீழே விழுந்து செத்து கிடக்குறாரு. அவர் ஏன் இப்படி ஒரு முடிவு பண்ணணும்? இது தற்கொலையா கொலையா? இதுக்கு பின்னாடி யாரு இருக்கா? அங்க இருக்கிற சர்ப்ரைஸ் என்ன அப்படின்ற எல்லா விஷயத்தையும் நீங்களே எழுந்து இந்த சீட் எட்ஜ்ல உட்காந்து பாப்பாங்கன்னு சொல்லுவாங்கல்ல, அப்படி பாக்க வைக்கிற ஒரு படம் தாங்க இது. சோ உங்க டைம் வேஸ்ட் பண்ணாம டக்குன்னு உள்ள கூட்டு போயிடுறேன். என்னோட வாய்ஸ் பிடிச்சிருந்தா ஒரு சின்ன லைக்கோட உள்ள வாங்க. பைதிவே நான் கவின், நீங்க பாக்குறது நம்மளோட பிலிம் பை. சோ முன்ன சொன்ன மாதிரி தாங்க நம்ம ஹீரோயின் இருக்காங்கல்ல, அவங்களுடைய பேரு ரூபா. கணவர் ஒரு பெரிய சர்ப்ரைஸ் கொடுக்க போறாங்கன்னு சொல்லிட்டு ஒரு பிளாட்ல அந்த பிளாட்டுடைய மொட்டை மாடிக்கும் போறாங்க. இவங்களை கண்ணை மூட சொல்லிட்டு கண்ணை திறந்து பார்க்கையில அவங்க ஹஸ்பண்டோ மொட்டை மாடியில இருந்து கீழே குதிச்சிருக்காரு. இதுல அவங்க ஷாக் ஆகி இப்ப போலீஸ் கிட்டயோ இந்த விஷயத்த சொல்றாங்க. அங்க வந்த கான்ஸ்டபிளால இவங்க சொல்ற விஷயத்த நம்ப முடியலனாலும் அந்த ஸ்டேட்மெண்ட்டை எழுதிக்கிட்டும் போறாரு. இப்போ ஒரு பதினஞ்சு நாள் கழிச்சு இந்த கதையை திரும்ப காமிக்கிறாங்க. அப்ப அங்க இன்ஸ்பெக்டர் ராஜு அப்படின்ற மாதிரி ஒருத்தர் இருக்காருங்க. அவர்கிட்ட திரும்பி இந்த கேஸ் ரீஇன்வெஸ்டிகேட் பண்ண சொல்லி வந்திருக்குங்க. அவருக்கும் கொஞ்சம் புதுசா தாங்க இருக்கு. அது எப்படி சர்ப்ரைஸ் கொடுக்க போய் அவன் செத்து போலாம், எதுக்கோ அந்த பொண்ணு ரூபாவுடைய வீட்டுக்கு போய் பார்த்துட்டு வருவோம்னு சொல்லிட்டு இவங்க கணவன் மனைவியா ஒன்னா இருந்த அவங்க வீட்டுக்கும் போறாங்க. காலிங் பெல் அடிக்கிறாங்க. ரூபா அங்க திறக்கல. பார்த்தா கதவு அங்க திறந்துதாங்க இருக்கு. மெல்ல இவரும் உள்ள வராரு. வீட்டை சுத்தி முத்தி பாக்குறாரு. எல்லா இடத்துலயும் போட்டோஸ் மாட்டி வச்சிருக்காங்க. நல்லா வாழ்ந்த கப்பிள்ஸ் போல இருக்கு. பட் இருந்தாலும் எதுக்கு இப்படி ஒரு எண்டிங்ன்ற மாதிரி யோசிக்கிறாரு. கொஞ்ச நேரத்திலேயே மேல ஒரு மியூசிக் சத்தம் கேக்குதுங்க. அங்க நம்ம ரூபா தன்னோட கணவர் இறந்து பதினஞ்சு நாள் தான் ஆகுது, அதுக்குள்ளேயே டான்ஸ் ஆடிக்கிட்டு படிக்கட்டுல இறங்கி வராங்க. இப்ப இதை நம்ம ராஜீவும் பாக்குறாரு. நம்ம ரூபா மேலயும் டவுட் வருது. உங்க கணவர் இறந்து பதினஞ்சு நாள்லயே எவ்வளவு சந்தோஷமா ஆட்டு வரீங்க, உங்களை பார்த்து தான் மத்தவங்க கத்துக்கணும் போல இருக்குன்ற மாதிரி ரூபாவை பார்த்து கேட்க, முதல்ல என் பர்மிஷன் இல்லாம வீட்டுக்குள்ள வந்ததே தப்பு, அண்ட் நானும் ஒரு போலீஸ் தான், என்கிட்ட இப்படி பர்மிஷன் இல்லாம கேள்வி கேட்கறதும் தப்புன்ற மாதிரியும் சொல்றாங்க. ஆமாங்க, நம்ம ரூபாவும் ஒரு போலீஸ் ஆபீசர் தான். அதுதான் ஆதாரம் இருந்தா மட்டும் என்கிட்ட கேள்வி கேளுங்கன்ற மாதிரி ரூபா சொல்ல, இப்ப அந்த இன்ஸ்பெக்டர் ராஜுவும் உங்க கணவர் இறந்து ஒரு வாரத்துக்கு அப்புறம் நீங்க ஒரு பார்ட்டிக்கு போயிருக்கீங்க, அங்க ரெண்டு ஜோடிகள் போட்டோ எடுக்கும் போதோ அந்த போட்டோல நீங்க உங்க கள்ள காதலனோட கட்டி புடிச்சுக்கிட்டு இருக்கிற மாதிரி பின்னாடி இருந்திருக்கீங்க, அது இந்த போட்டோல தெளிவா தெரியுதுன்ற மாதிரி சொல்றாரு. இவங்களுக்கோ பயங்கரமான அதிர்ச்சிங்க. இப்ப இந்த ராஜுவோட டவுட் என்னன்னா, இவங்க அந்த கள்ள காதல் வச்சிருக்கிறதுனால அந்த காதலனோட சேர்ந்து அவங்க ஹஸ்பண்ட மொட்டை மாடில இருந்து இவங்க தான் தள்ளி கொன்னுட்டதா நினைக்கிறாரு. இப்ப நம்ம ரூபாவை இன்வெஸ்டிகேட் பண்ணணும்னு சொல்லிட்டு அவருடைய இன்வெஸ்டிகேஷன் பண்ற இடத்துக்கு கூட்டிட்டு போறாரு. இப்ப ரூபா கிட்டயும் தெளிவா அன்னைக்கு என்ன நடந்ததுன்னு திரும்பி சொல்லுங்கன்ற மாதிரியும் கேட்க, நான் வழக்கம் போல டியூட்டிக்கு போயிருந்தேன். அப்போ வண்டியில போயிட்டு இருக்கும் போதோ என் ஹஸ்பண்ட் கிட்ட இருந்து கால் வந்தது. உனக்காக வீட்டுல ஒரு சர்ப்ரைஸ் வச்சிருக்கேன் அப்படின்ற மாதிரியும் சொன்னாரு. நம்ம வீட்லயான்னு கேட்டப்போ இல்ல ஒரு புதுசான அபார்ட்மெண்ட்ஸ்ல அந்த அபார்ட்மெண்ட்ஸோட டெரஸுக்கு வந்துரு அப்படின்ற மாதிரியே சொன்னாரு. நானும் அந்த இடத்துக்கு சாரி எல்லாம் கட்டிக்கிட்டு போனேன். என்ன welcome பண்ணிட்டு என் முன்னாடி வந்து நீ லைஃப்ல யோசிச்சு பார்க்காத அளவுக்கு ஒரு சர்ப்ரைஸ கொடுக்க போறேன்னு சொல்லிட்டு என் கண்ணையும் மூட சொன்னாரு. நானும் மூடிட்டு திறந்து பார்த்தா அதுக்குள்ள கீழே ஒரு பயங்கரமான சத்தம். நான் கண்ணு மூடுற கேப்ல அவர் கீழே விழுந்து தற்கொலை பண்ணிக்கிட்டாரு அப்படின்ற மாதிரியும் ரூபா சொல்றாங்க. அது ஏன் கொலையா இருக்கக்கூடாது, தற்கொலையா இருக்குன்னு நீங்க நினைக்கிறீங்க அப்படின்னு இவரு கேட்கும் போதோ, ஏன்னா அந்த இடத்துல நிறைய பைப் எல்லாம் இருந்தது. அவர் அங்க இருக்கிற செவுரு ஓரத்துல நிக்கும் போதோ அந்த பைப் தடுக்கி கூட டெரஸ்ல இருந்து கீழே விழுந்திருக்கலாம். சோ இது கண்டிப்பா கொலையா இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லைன்ற மாதிரியும் ரூபா சொல்றாங்க. சோ இது ஒரு ஆக்சிடென்ட் தான் அப்படின்ற மாதிரியும் கன்ஃபார்ம் பண்றாங்க. அவர் இறந்து போய் ஒரு நாளுக்கு அப்புறம் தான் அவங்க கணவர் அஜய் ஃபேமிலியில இருந்து வந்தாங்களாம். ஏன்னா அவங்க எல்லாம் வில்லேஜ்ல இருந்து சிட்டிக்கு வரதுக்கு ஒரு நாள் ஆச்சாம். நம்ம ரூபாக்கும் அம்மா இல்லையா, அப்பா மட்டும்தான் அப்படின்ற மாதிரிலாம் விசாரணையில சொல்றாங்க. அந்த சர்ப்ரைஸ உங்க வீட்லயே அவர் பிளான் பண்ணிருக்கலாமே, எதுக்காக பிளாட்ல பிளான் பண்ணாரு அப்படின்ற மாதிரி கேட்க, அது நீங்க அவர்கிட்ட தான் கேட்கணும், அவர் தான் என்ன அந்த பிளாட்டுக்கு வர சொன்னாருன்ற மாதிரியும் சொல்றாங்க. அப்படி அது என்ன சர்ப்ரைஸ்னு கேட்க அதுவும் தெரியல. அது சொல்றதுக்கு முன்னாடியே அவர் போய் சேர்ந்துட்டாருன்ற மாதிரியும் சொல்றாங்க. உங்களுக்கும் உங்க கணவருக்கும் எதனா சண்டை இருந்ததா, ஃபேமிலி இஷ்யூ இருந்ததான்னு கேட்கும் போதோ எதுவுமே இல்லைன்னு சொல்றாங்க. அப்ப எதுக்கு உங்க கணவர் இழந்ததுக்கு அப்புறம் ஒரு வாரத்திலேயே இந்த பப்புக்கு போயிருக்கீங்க, இந்த போட்டோல இருக்கிறது நீங்க தானேன்னு கேட்கும் போதோ அந்த போட்டோல இருக்கிறது நானே இல்லைன்னு அவங்க சொல்றாங்க. இங்க இந்த போலீஸ்காரருக்கு ஒண்ணுமே புரியலைங்க. இப்ப ஹீரோயின் ரூபாக்கு ஒரு சந்தேகம் வருது. இதெல்லாம் போன விசாரணையிலேயே நான் சொல்லி முடிச்சிட்டேனே, இந்த கேஸை ரீஇன்வெஸ்டிகேட் பண்ண சொல்லி யாரு சொன்னான்ற மாதிரி கேட்கையில இறந்து போன ரூபாவோட கணவர் அஜயோட ஃபேமிலி இருக்கு பாத்தீங்களா, அவங்க தாங்க சொல்லிருப்பாங்க. அவங்களுக்கு தான் தன்னோட மகனை அவங்க மனைவியான ரூபாவே கொலை பண்ணிருப்பாங்களோ அப்படின்ற ஒரு சந்தேகம் வந்திருக்கும். அது எப்படி வந்திருக்கும்ன்ற மாதிரியும் காமிக்கிறாங்க. அவங்க கணவர் இறந்ததுக்கு அப்புறம் அஜயோட ஃபேமிலி எல்லாரும் சேர்ந்து நம்ம ரூபாக்கும் ஆறுதல் சொல்லுவாங்க. முக்கியமா அஜய்க்கு ஒரு கசின் இருப்பாங்க. அந்த கசினுக்கு ஒரு க்ளோஸ் ஃப்ரெண்ட் இருப்பான். அவன் தான் அவனோட ஆளை கூப்பிட்டுக்கிட்டு அந்த பப்புக்கு போயிருப்பான். அப்படி அவங்க ரெண்டு பேரும் செல்ஃபி எடுக்கும் போது தான் அந்த செல்ஃபில பின்னால நம்ம ரூபாவும் இன்னொருத்தரும் கட்டி பிடிச்சிட்டு இருக்கிற மாதிரி அந்த போட்டோல சிக்கிருக்கோங்க. அத அஜயோட கசினுக்கு அவன் அனுப்பி இது உன்னோட அண்ணி தானன்ற மாதிரி கேட்க அவங்க பதட்டமாகி இந்த விஷயத்த வீட்லயும் சொல்ல முடியாம அன்னிக்கிட்டையும் கேட்க முடியாம தவிப்பாங்க. நம்ம ரூபாவும் அஜயும் தனி வீட்டுல இருந்ததுனால இப்பயும் அதே வீட்டுல தான் ரூபா இருப்பாங்க. அப்படி நம்ம ரூபாவை பாக்குறதுக்கும் அஜயோட கசின் வராங்க. இந்த போட்டோ விஷயத்தெல்லாம் சொல்ல மாட்டாங்க. அண்ணன் இருக்கும் போது நான் அடிக்கடி இங்க வந்து படிப்பல்ல, என்னோட புக்கு ஒண்ணு மிஸ் ஆயிடுச்சு, அண்ணன் ரூம்ல தேடிக்கிறேன்னு சொல்லிட்டு அண்ணன் ரூம்ல எதுனா க்ளூ கிடைக்குதான்னு சொல்லி இறந்து போன அஜயோட ரூம்லயும் தேடுவாங்க. அப்படி அங்க ஒரு முக்கியமான டைரி கிடைச்சிருக்கோங்க. அந்த டைரியில தான் ஒரு வருஷமா இந்த அஜய் இந்த ரூபா கிட்ட எவ்வளவு கஷ்டப்பட்டிருக்காருன்ற மாதிரியும் எழுதி வச்சிருப்பாரு. இது மூலமா தான் தெரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்ற மாதிரியும் அந்த போலீஸ்காரரு அந்த டைரி எடுத்து நம்ம ரூபா முன்னாடி வைக்கிறாரு. அவங்களுக்கும் சிரிப்பு தாங்க வருது. இந்த டைரியில போட்டிருக்கிறதுலாம் உண்மைன்னு நீங்க நினைக்கிறீங்களான்ற மாதிரி போலீஸ்காரர் கிட்ட நம்ம ரூபா கேட்க அவர் கைப்பட எழுதின டைரி உண்மையா இருக்காதா என்னன்ற மாதிரி போலீஸ்காரர் சொல்ல அஜய்க்கு முப்பத்தி ரெண்டு வயசாகுது. அப்பனா ஒவ்வொரு வருஷத்துக்கு இது வரைக்கும் முப்பத்தோரு டைரி அவரு எழுதியிருக்கணும். இந்த ஒரு டைரி மட்டும் தான் அவங்க வீட்டுல எடுத்து கொடுத்தாங்களா என்ன, வேற டைரியே இல்லையா என்ன? இதுல இருந்தே தெரியுது இது ஒரு பிளான் பண்ணி ஏதோ ஒரு விஷயத்த பண்றாங்கன்ட்டு அப்படின்னு நம்ம ரூபாவும் புத்திசாலிதனமா அங்க சொல்றாங்க.
இருந்தும் இந்த டைரியில எழுதி இருக்கிறது அவரோட ஹேண்ட் ரைட்டிங் தான், இதுல இருக்கிறத படிக்கிறேன், இது மூலியமா எதனா எவிடன்ஸ் கிடைக்கணும்னு சொல்லிட்டு நம்ம ரூபாவை கல்யாணம் பண்ணிட்டு இருக்க காலத்துல அஜய் பிடிக்காம தாங்க கல்யாணம் பண்ணிருப்பாரு. ஆனா கல்யாணத்துக்கு அப்புறம் தன்னோட மனைவி ரூபாவால நிறைய கஷ்டத்தை அனுபவிச்சிருப்பாரு. அந்த கஷ்டத்தெல்லாம் தன்னோட ஃப்ரெண்டு கிட்ட தான் சொல்லி அழுவாரு. என்னாச்சுன்னு கேட்கும் போதுதான் நம்ம ரூபா பிரெக்னண்டா இருந்திருக்காங்க. ஆனா அவங்களுக்கு குழந்தை பெத்துக்கிறதுல விருப்பம் இல்லைங்க. தன்னோட கணவர் அந்த அஜய் இருக்கார்ல, அவரை வற்புறுத்தி பிரெக்னன்சியை கலைக்கிறதுக்கு சைனும் வாங்கியிருக்காங்க. இதனால தாங்க நம்ம அஜய் நொந்து போய் அழுகுறாரு. அவர் ஃப்ரெண்டும் விடு மச்சான், அந்த பொண்ணுக்கு விருப்பம் இல்ல போல இருக்கு, ஃபீல் பண்ணாத, கொஞ்சம் வருஷம் பொறுத்து பாத்துக்கோ அப்படின்ற மாதிரி சொல்லும் போதுதான் அந்த அஜய் இன்னொரு லெட்டர் எடுத்து தன்னோட ஃப்ரெண்டு கிட்ட கொடுத்திருக்காரு. நம்ம அஜய் ஒரு இம்பார்ட்டன்ட்ங்க, அதாவது அவருக்கு ஆண்மை இல்லை அப்படின்ற ஒரு சர்டிபிகேட்டை அவர் வச்சிருக்காரு. இப்போ அந்த சர்டிபிகேட் நம்ம இன்ஸ்பெக்டர் இருக்காருல அவர்கிட்டயும் வருது. அப்படி ஆண்மை இல்லாத ஒரு கணவர் இருக்கும் போதோ நீங்க எப்படி பிரெக்னன்ட் ஆனீங்க அப்படின்ற மாதிரி இப்ப நம்ம ரூபாவை நாக்கு புடுங்குற மாதிரி கேள்வி கேட்க நம்ம ரூபாக்கு திரும்ப சிரிப்பு தாங்க வருது. கொடுக்குற இடத்துல கொடுத்தா இந்த மாதிரி போலீஸ் சர்டிபிகேட் எத்தனையோ என்னாலையும் ரெடி பண்ண முடியும். என் கணவருக்கு ஆண்மை இல்லைன்னு நீங்க பாத்தீங்களா, அவங்க வீட்டுல கூட இதை நம்ப மாட்டாங்க, அதெல்லாம் அவருக்கு இருந்தது, நாங்களும் பிசிக்கலா ஒன்னா இருந்திருக்கோன்ற மாதிரியும் சொல்றாங்க. மேற்கொண்டு இந்த டைரியை படிக்கும் போதோ என்னோட மனைவினால நான் நிறைய கொடுமைகள் அனுபவிச்சேன், அவமானங்கள் பட்டேன், அவ போலீஸ்ன்றதுனால என்னால எதிர்த்து கூட பேச முடியல, நான் அடங்கி தான் இருந்தேன். ஒரு நாள் அவளை இம்ப்ரெஸ் பண்ணணும்னு சொல்லிட்டு அவளுடைய பர்த்டேக்கு ஒரு நெக்லஸ வாங்கி கொடுத்தேன். அப்ப கூட அவ மூஞ்ச காட்டிட்டு அந்த நெக்லஸ தூக்கி உடைச்சிட்டா. அப்ப எங்க அப்பா கால் பண்ணி பர்த்டே விஷ் பண்ணலான்னு பேச வந்தாரு. எங்க அப்பா கிட்டையும் மூஞ்ச காட்டுற மாதிரி கோவப்பட்டு கத்துனா. இப்படி அவளுக்காக நான் எதனா பண்ணணும்னு நினைச்சா கூட என்னை இப்படி எல்லாம் ட்ரீட் பண்ணா அப்படின்ற மாதிரி அந்த டைரியில இருக்குங்க. இப்ப நம்ம ஹீரோயின் ரூபாவுமே அன்னைக்கு நான் அப்படி கோவப்பட்டு கத்துனது எல்லாமே உண்மைதான், ஆனா அது எதுக்கு தெரியுமா, என்னோட சம்பளம் எல்லாமே என்னோட அப்பா ஆபரேஷனுக்காக நான் கொடுக்க வேண்டி இருந்தது. என் புருஷன் அஜயோட சம்பளத்துல தான் நான் வீட்டை பாத்துக்க வேண்டிய சுச்சுவேஷன். அவன் பொறுப்பே இல்லாம எல்லா காசையும் போட்டு நகை வாங்கிட்டு வந்து நின்னான். அதனால தான் நான் கோவப்பட்டேன். ஒருவேளை நான் பணசாசை பிடிச்ச பொண்ணா இருந்தா அந்த நகையை வாங்கியிருக்கணுமே, நகை கொடுக்கும் போது ஒரு பொண்ணு கோவப்படுறானா அவ பொறுப்பான பொண்ணா தானே இருப்பான்ற மாதிரியும் அவங்க பதில் சொல்றாங்க. என்னடா எந்த பால் போட்டாலும் இவ டொக்கு வச்சுக்கிட்டே இருக்கான்ற மாதிரி இன்ஸ்பெக்டருக்கு ஒரே குழப்பங்க. மேற்கொண்டு டைரி படிக்கும் போதும் நம்ம அஜய் இந்த பிரஷர்னால ரொம்ப கஷ்டப்பட்டு மென்டலா பாதிக்கப்பட்டு ஒரு சைக்காட்டிஸ்ட் கிட்டையும் போயிருக்காருங்க. அப்படி சில மெடிசன்ஸ் எல்லாம் எடுத்திருக்காரு. அந்த சைக்காட்டிஸ்ட் கிட்டையும் விசாரிக்கும் போதோ தன்னோட மனைவியை நினைச்சு அந்த அஜய் ரொம்ப பயப்படுவாராம். அவங்க உண்மையாலே ஒரு டெவிலா தான் இருக்கணும்ன்ற மாதிரி அந்த டாக்டரே சொல்ல, இப்ப ரூபா கிட்ட கேட்கும் போதோ தன்னோட கணவர் சைக்காட்டிஸ்ட் கிட்ட எல்லாம் போயிருக்காங்களான்ற மாதிரி ஷாக் ஆகுறாங்க. அந்த விஷயம் அவங்களுக்கு தெரியவே தெரியலைங்க. அவர் மாத்திரையெல்லாம் ரெகுலரா எடுத்திருக்காருன்ற மாதிரி சொல்லும் போதோ அப்ப போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்ல ஒருவேளை ஒரு மாத்திரை எடுத்திருந்தாருன்னா அதெல்லாம் ரிப்போர்ட்ல வந்திருக்கணுமே, வரவே இல்லையே, மேபி அவருக்கு மென்டலா பாதிப்பு இருக்கலாம், அதுக்காக சைக்காட்டிஸ்ட் கிட்டையும் போயிருக்கலாம், ஆனா மாத்திரை எடுக்கல, அதனால கூட அவரு அப்படி ஒரு அசம்பாவிதமான விஷயத்துல இறந்து போயிருக்கலாம் அப்படின்ற மாதிரியும் அவங்க சொல்றாங்க. இப்ப இந்த இன்ஸ்பெக்டர் கொஞ்சம் காண்டாகி உங்ககிட்ட ஆனஸ்டா ஒரு கேள்வி கேட்கறேன், நீங்க என்னைக்குனா யார்கிட்டனா உங்க ஹஸ்பண்ட கொல்ல போறேன், எனக்கு அவர் நினைச்சா செம கோவம் வருதுன்ற மாதிரி போன்ல பேசிருக்கீங்களா அப்படின்னு கேட்க, நான் எதுக்கு அப்படி பேச போறேன்ற மாதிரி அவங்களும் சொல்ல, அப்ப அந்த இடத்துல செத்து போன அந்த அஜய் இருக்கார்ல அவருடைய போனை எடுத்து ஒரு வாய்ஸ் ரெக்கார்டையும் அவர் பிளே பண்ணி காமிக்கிறாரு. ஆக்சுவலி இவங்க பேசியிருக்காங்க, யார் கூடயோ என் ஹஸ்பண்ட் இப்பெல்லாம் சுத்தமா சரியில்லை, இங்க இருக்கிறது செம்ம டார்ச்சரா இருக்கு, யாருக்குமே தெரியாம அவனை எங்கன்னா கூட்டு போயிட்டு கொலை பண்ண போறேன் அப்படின்ற மாதிரி பேசியிருக்காங்க. அப்போ உள்ள ஏதோ சவுண்ட் வந்திருக்கு. இவங்களும் உள்ள வந்து ஹஸ்பண்ட் என்ன பண்றாருன்னு பார்க்கும் போதோ அவர் தூங்கிட்டு இருப்பாருங்க. இப்ப திரும்பி வெளியே வந்து அவங்க ஃப்ரெண்டு கூடயோ இல்ல யார் கூடயோ அப்படியே அந்த பேச்சுவார்த்தையை கண்டினியூ பண்ணுவாங்க. ஆனா இந்த அஜய் இருக்கார்ல, அதை எல்லாத்தையும் தன்னோட போன்ல ரெக்கார்ட் பண்ணி தன்னோட மனைவி இப்படிலாம் பேசியிருக்காங்கன்ற மாதிரி வச்சிருக்காரு போல. இப்ப அந்த ரெக்கார்ட் பண்ண வாய்ஸ் தான் அந்த போலீஸ்காரரும் போட்டு காமிச்சு இது என்னன்னு கேட்கும் போதோ அவன் உயிரோட இருக்கும் போதே என்ன நிம்மதியா விடல, செத்ததுக்கு அப்புறமும் நிம்மதியா விட மாட்டானே, நான் கொலை பண்ணல, நான் கொலை பண்ணல, நான் அப்படி பேசலன்னு திரும்ப திரும்ப சொல்ல, நீங்க தான் பேசுனீங்க, அவன் போன்ல பேசினவன் தான் உங்க கள்ள காதலன், அவன் கூட சேர்ந்துக்கிட்டு தான் உங்க ஹஸ்பண்ட மொட்டை மாடியில பிளான் பண்ணி கீழே தள்ளி விட்டு கொலைன்னு சொல்லியிருக்கீங்க, ஒத்துக்குங்க ஒத்துக்குங்கன்ற மாதிரி இந்த இன்ஸ்பெக்டர் சொல்ல ஒரு கடத்துல ஆமா நான் அப்படி நினைச்சேன் தான், நான் அப்படி நினைச்சேன் தான் அப்படின்ற மாதிரி அவங்க ஒத்துக்கிறாங்க. இப்ப இதை கேட்டுட்டு இருந்த எல்லாருமே பயங்கரமா அதிர்ந்து போறாங்க. அப்பதான் இவங்க வியூ பாயிண்ட்ல இருந்து அந்த கதையை சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. நம்ம அஜய்க்கும் ரூபாக்கும் அரேஞ்ச் மேரேஜ் தாங்க பிக்ஸ் பண்ணிருப்பாங்க. ரெண்டு பேருக்குமே கல்யாணத்துல விருப்பம் இல்லைனாலும் ரூபாவோட அப்பாவுக்கு உடம்பு சரியில்லை, அஜயோட வீட்டுல அவங்க அம்மா அப்பா சொன்னா அஜய் கண்டிப்பா ஃபாலோ பண்ணுவாரு. அதனால ரெண்டு பேருமே கட்டாயத்தின் பேரில் கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. ரூபா என்னதான் கல்யாணத்துக்கு அப்புறம் கொஞ்சமா அடாப்ட் ஆகி முதலிரவு அறைக்கு வந்தாலும் அங்க நம்ம அஜயால அடாப்ட் ஆக முடியலைங்க. எனக்கு கொஞ்சம் ஸ்பேஸ் வேணும், டைம் வேணும், அது வரைக்கும் நான் தனியா இருக்கணும்னு சொல்லிட்டு தனித்தனி ரூம்ல தான் தங்க ஆரம்பிக்கிறாங்க. நாளளவுல நம்ம அஜயோடைய குணங்கள் பயங்கரமா மாறுபட்டு இருந்ததாங்க. அன்னியன் படத்துல வர நம்ம விக்ரம் மாதிரி சில சமயம் அமைதியாகவும் சில சமயம் ரொம்ப ஆக்ரோஷமாகவும் நடந்துப்பாரு. ஒரு நாள் வீட்டுல இவங்க பிரியாணி எல்லாம் சமைச்சு வச்சுட்டு அஜய்க்காக காத்திருக்கும் போதோ அவர் அங்க வந்துட்டு அந்த பிரியாணியை சாப்பிடாம எனக்காக எதுக்கு சமைக்கிறேன்னு சொல்லி கத்திருப்பாரு. அந்த நைட்டு கத்திட்டுமேனு சொல்லி அடுத்த நாள் காலையில அவரே பாசமா தன்னோட மனைவிக்கு சமைச்சு கொடுத்திருப்பாரு. நமக்கு சமைச்செல்லாம் கொடுக்குறாரே அப்படின்னு சொல்லிட்டு ஈவினிங் ஒரு ஃபங்க்ஷனுக்கு போலான்னு பார்த்தா அந்த ஃபங்க்ஷனுக்கு அவரே போயிட்டு வந்துட்டு கிளம்பி இருக்கிற தன்னோட மனைவிய அந்த மேக்கப் போடிய தூங்க சொல்லுவாரு. இதெல்லாம் பார்க்கும் போதும் நம்ம ரூபாவுமே ரொம்ப பயப்படுவாங்க. அப்படி ஒரு டைம்ல தான் இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து ஒன்னா வாழ்க்கைய ஸ்டார்ட் பண்ணிருப்பாங்க. அதுல நம்ம ரூபா பிரெக்னண்டாவும் ஆகிருப்பாங்க. இந்த விஷயத்த காலையில அஜய் கிட்ட வந்து சொல்லும் போதோ அஜய் ரொம்ப சந்தோஷப்பட்டிருப்பாரு. வீட்டுல இந்த விஷயத்த சொல்லாமன்ற மாதிரி ரூபா கேட்கும் போதோ நான் சொன்னதுக்கு அப்புறம் வீட்டுல சொல்லுன்ற மாதிரி அஜயும் சொல்லிட்டு ஜாக்கிங்க்கு போக இப்ப வேலை முடிச்சிட்டு நைட்டு வீட்டுக்கு வந்த உடனே அஜய் ஒரு ஃபார்மை கொண்டு வந்திருக்காருங்க. அந்த ஃபார்ம் இந்த கர்ப்பத்தை கலைக்கிற ஒரு ஃபார்முங்க. முன்னாண்ட டைரியில தன்னோட மனைவி தானே அபார்ஷன் பண்ணிக்கலாம்னு சொல்ற மாதிரி அஜய் சொல்லியிருப்பாரு. ஆனா உண்மையில நம்ம அஜய் தாங்க அவங்க மனைவியை கட்டாயப்படுத்தி அபார்ஷன் பண்ணிக்கலாம்னு சொல்லியிருப்பாரு. அவங்களும் வேற வழி இல்லாம கையெழுத்து போட்டிருப்பாங்க. இவன் காலையில ஒரு மாதிரியும் ஈவினிங் ஒரு மாதிரியும் வெவ்வேறு நபர்களா பேசுறானேன்ற மாதிரி அவங்க பயங்கர குழப்பத்துல இருப்பாங்க. சோ அதனால தான் சொன்ன அஜய் அவனே சூசைட் பண்ணிக்கிட்டான் அப்படின்ற மாதிரி இப்ப அந்த போலீஸ்காரர்கிட்டயும் சொல்ல, எங்க கால் தடுக்கி கீழே விட்டான்னு சொன்னீங்க, இப்ப சூசைட்னு சொல்றீங்க, இல்ல அப்ப கொஞ்சம் மாத்தி சொன்ன, இப்ப உண்மையை சொல்றேன், உண்மையாலே அது சூசைட் தான் அப்படின்னு அங்க ஒரு லெட்டரையும் எடுத்து கொடுக்குறாங்க. அஜய் கைப்பட அந்த லெட்டரை எழுதியிருக்காருங்க. அவங்க அப்பா கிட்டயும் கொடுத்து அஜயோட ஹேண்ட் ரைட்டிங்கான்னு கேட்கும் போதும் அவரும் ஆமான்னு சொல்றாரு. லெட்டர் எப்படி கிடைச்சிச்சுன்னு கேட்கும் போது தான் அஜய் என்னை மொட்டை மாடி கூட்டு போயிட்டு சர்ப்ரைஸ் பண்ணதுக்கு அப்புறம் நம்மளோட சொன்னால அப்ப கீழே விழுந்து இறந்து போயிட்டான். அஜய் ஹாஸ்பிட்டலுக்கு தூக்கிட்டு போனாங்க. நானும் வீட்டுக்கு வந்து ட்ரெஸ் மாத்தலான்னு வந்தேன். அப்போ வீட்டு டிராயர்ல இந்த லெட்டரை பார்த்தேன்ற மாதிரி சொல்றாங்க. அப்ப ஏன் இன்வெஸ்டிகேட் வந்த போலீஸ்காரர்கிட்ட இந்த லெட்டரை பத்தி இது வரைக்கும் சொல்லலன்ற மாதிரி கேட்கும் போதோ அஜய் கிறுக்குத்தனமா இந்த லெட்டர்ல அவனுடைய சாவுக்கு நானும் ஒரு காரணம்ன்ற மாதிரி எழுதி வச்சிருக்கான். தப்பே பண்ணாத நான் மாட்டிப்பேனோன்னு சொல்லி தான் இப்படி எல்லாம் சொன்னன்ற மாதிரியும் சொல்றாங்க. இப்ப அஜயோடைய அப்பா கிட்டையும் அஜய்க்கு இந்த மென்டல் டிசார்டர் எவ்வளவு நாளா இருக்குன்ற மாதிரி கேட்க அவன் சின்ன வயசுல அவனுக்கு ஒரு பெஸ்ட் ஃப்ரெண்ட் இருந்தான். அவன் திடீர்னு இறந்து போயிட்டான். அதுல இருந்தே அஜய் கொஞ்சம் இப்படி சில குணங்களா மாறி மாறி தான் பேசுவான். அஜய் ஒரு வயசுக்கு வந்ததுக்கு அப்புறம் எங்க வீட்டுல ஒரு புது டிவி வாங்கணும், அது எந்த இடத்துல வைக்கணும்னு சொல்லி வீட்டுக்குள்ள ஒரு டிஸ்கஷன். அஜய் கிட்ட ஐடியா கேட்கும் போதோ அவனால அங்க பதில் சொல்லவே முடியல. திடீர்னு வீட்டுல இருந்து எழுந்து வெளியே போயிட்டான். அப்பதான் எங்களுக்கும் தெரிஞ்சது அஜயால எந்த டிசிஷனையும் எடுக்க முடியலன்னு சொல்லி. அதுவே காலப்போக்குல அவனுக்கு மென்டல் டிசார்டர் வரைக்கும் போயிருக்கு அப்படின்னு அவங்க அப்பாவும் சொல்றாரு. இப்ப ரூபாவும் அதனாலதான் அஜய் லூசுத்தனமா யோசிச்சு தற்கொலை பண்ணிக்கணும்னு நினைச்சிருக்கான். காரணம் தேடும் போதோ என்ன காரணமா ஆக்கி என்ன வச்சு இப்படி விளையாடிட்டான்ற மாதிரி சொல்றாங்க. ஆனா இதுக்குள்ளேயும் ஏதோ ஒரு ட்விஸ்ட் இருக்குன்ற மாதிரியே இந்த போலீஸ்காரர் யோசிச்சு உண்மையை சொல்லுங்கன்ற மாதிரி திரும்பி நம்ம ஹீரோயினை போட்டு மிரட்ட அவங்க ரொம்ப அழுகுறாங்க. அழுதுகிட்டே அங்க இன்னொரு முக்கியமான உண்மையை சொல்றாங்க. நம்ம ஹீரோயின் அஜய் போன் பண்ணதுக்கு அப்புறம் அந்த வண்டியில இருந்து நேரா வீட்டுக்கு தாங்க போயிருப்பாங்க. வீட்டுக்கு போய் அந்த சாரி கட்டி ரெடியாகும் போதே அஜய் எழுதின லெட்டர் அவங்களுக்கு மாட்டிருக்கோங்க. அதை படிக்கும் போதோ தான் சாக போறதாகவும் என்ன நினைச்சு யாரும் கவலைப்படாதீங்க, என்னோட சாவுக்கு என் பொண்டாட்டியோட டார்ச்சர் தான் காரணம் அப்படின்ற மாதிரியே எழுதிருப்பாரு. இதை தெரிஞ்சுக்கிட்டு தான் நம்ம ரூபா அஜய் சொன்ன அந்த அப்பார்ட்மெண்ட்ஸுக்கு வந்திருப்பாங்க. டெரஸுக்கும் போயிருப்பாங்க. அப்படி அஜய் புக்கே கொடுத்து உனக்கு ஒரு சர்ப்ரைஸ் காத்திருக்கு, கண்ணு மூடு அப்படின்ற மாதிரி சொல்றப்போ அவங்க கண்ணு மூடத்துக்கு முன்னாடி அந்த லெட்டரை எடுத்து அஜய் கிட்ட காமிச்சு இது என்ன அஜய் அப்படின்ற மாதிரி கேட்டிருப்பாங்க. ஓ இப்பவே பாத்துட்டியா, நான் செத்ததுக்கு அப்புறம் பாப்பேன்னு நினைச்சேன். எனிவே எனக்கு எவ்வளவு டார்ச்சர் கொடுத்த, பிடிக்காத கல்யாணத்தை பண்ணிக்கிட்டு டெய்லி என்ன சாவடிச்சல, அதனால தான் உன்னை காரணமாக்கி நான் செத்து உன்னை கஷ்டப்படுத்தணும்னு முடிவு பண்ணேன். எனக்கு வர பொண்டாட்டிய காலுக்கு கீழே தான் இருக்கணும்னு நினைச்சேன். ஆனா நீ ஒரு போலீஸ்காரியா இருக்கிறதுனால உன்னை எதிர்த்து வேற என்னால பேச முடியல. அப்படி நீ என்னை எவ்வளவு அடிமைத்தனம் பண்ண தெரியுமா, நானும் எப்படி எப்படியோ உன்னை பழி வாங்கணும்னு நினைச்சேன். ஆனா நான் செத்து தான் உன்னை பழி வாங்க முடியும்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்க இருக்கிற காம்பவுண்ட் மேலேயோ ஏறி நின்றுட்டு கீழே விழவா, நான் செத்து போனேன்னா நீ தான் ஜெயிலுக்கு போவ, என்ன சொல்ற என்ன சொல்றன்ற மாதிரி அங்க ரூபா கிட்டயும் கேட்க ரூபா ரொம்ப பயந்து கீழே இறங்க அஜய் அப்படின்ற மாதிரி கத்துவாங்க. அப்ப திடீர்னு நம்ம அஜயோட காலு ஸ்லிப் ஆயிருக்கோங்க. அப்படி கீழேயும் விழுந்திருப்பாரு. ரூபாவும் போய் எட்டி பார்க்கும் போதோ அந்த செவுரை புடிச்சு நம்ம அஜய் தொங்கிக்கிட்டு ரூபாவை காப்பாத்துன்ற மாதிரி கத்துவாரு. அப்ப ரூபா அவங்க மைண்ட்ல ரெண்டு விஷயம் யோசிச்சிருப்பாங்க. ஒண்ணு காப்பாத்தலாம், ஆனா காப்பாத்திட்டு இவன் கூட வாழ்றதை விடவும் காப்பாத்தாமையும் விட்டுடலாம் அப்படின்ற மாதிரி யோசிச்சிருப்பாங்க. அதனால கை கொடுத்துருக்க மாட்டாங்க. நம்ம அஜயும் கீழே விழுந்து இறந்திருப்பாரு. இதை சொன்ன உடனே திரும்பி அங்க எல்லாருமே ஷாக் ஆகுறாங்க. அப்ப இதுவே போதுமே, இதை வச்சே உங்களை பத்து வருஷம் வரைக்கும் ஜெயில வைக்கலாமே, ஒருத்தன் ஹெல்ப் கேட்டோம் கூட இருந்தோம் நீங்க இப்படி பண்ணிருக்கீங்க, இதுவும் கொலைக்கு தான் சமம், அப்போ உங்களோட பிளான் அங்க எக்ஸிக்யூட் பண்ணிருக்கீங்கன்ற மாதிரிலாம் போலீஸ்காரு அபாண்டமா பழி சுமத்த அப்பதான் ரூபா ஏன் அப்படி பண்ண அப்படின்ற ஒரு உண்மையை இன்னொரு உண்மையை சொல்றாங்க. ஒரு நாள் நம்ம ரூபா வழக்கம் போல ஸ்டேஷனுக்கு கிளம்பிக்கிட்டே இருக்கும் போதோ ஒரு முக்கியமான டாக்குமெண்ட்டை கன்வெர்ட் பண்ணி அனுப்ப சொல்றாங்க. அவங்களுக்கு எப்படி கன்வெர்ட் பண்றதுன்னு தெரியாம google ல போயிட்டு அஜயோட லேப்டாப் தான் யூஸ் பண்ணிருப்பாங்க.
அந்த லேப்டாப்ல இருந்து how to convert ஃபைல்ஸ்ன்றதுக்காக how டுன்னு அடிப்பாங்க. அப்ப அந்த இடத்துல ஒரு வாக்கியம் இருக்குங்க. அது என்னன்னா how to throw off a person from a building without even a clue. அதாவது ஒருத்தர் பில்டிங் மேல இருந்து கீழே தள்ளி கொலை பண்றது எப்படின்ற மாதிரி இந்த அஜய் சர்ச் பண்ணிருக்காருங்க. அப்படி நம்ம அஜய் அங்க தொங்கிக்கிட்டு இருக்கும் போதோ அந்த விஷயம் தான் நம்ம ரூபாக்கு ஞாபகத்துக்கு வந்திருக்கும். ஒருவேளை அவனுக்கு நம்ம கை கொடுத்து காப்பாத்த போய் அவன் நம்மளை பிடிச்சி கீழே தள்ளி விட்டானா, அதனால தான் நான் அவனுக்கு கை கொடுத்து காப்பாத்தல. நீங்க இப்பயும் அஜயோட ப்ரௌசர்ல போனா அந்த ஹிஸ்டரியை நீங்க பாக்கலான்ற மாதிரி ரூபா சொல்றாங்க. இப்போ இந்த விஷயத்தெல்லாம் சொல்றீங்களே, இதை ஏன் முன்னாடி சொல்லன்னு கேட்கும் போதோ இந்த சொசைட்டில நான் ஒரு போலீஸ்காரின்னு வாழ்ந்துகிட்டு இருக்கேன். ஒரு போலீஸ்காரிக்கே இந்த நிலைமைனா இந்த சொசைட்டில இருக்க மத்த பெண்கள் என்ன நினைப்பாங்க? அதனால தான் எல்லா வழிகளும் என்னுடைய அடக்கிக்கிட்டு வாழ்ந்துகிட்டு இருக்கேன். என் கணவர் தான் நான் கூட இருக்கும் போது டார்ச்சர் பண்ணி செத்துட்டாருன்னா இப்ப செத்ததுக்கு அப்புறமும் நீங்க வந்து டார்ச்சர் பண்றீங்களே, என்னால நிம்மதியாவே வாழ முடியாதா? என் கணவர் தான் புரிஞ்சுக்கலன்னு பார்த்தா அவங்க குடும்பமும் என்னை புரிஞ்சுக்கலேன்னு சொல்லி கதறி அழுகுறாங்க. ஒரு கட்டத்துல அவங்க கணவர் அஜயோடைய குடும்பத்துல எல்லாருமே கண்கலங்கி போறாங்க. ரூபா நல்லவங்கன்ற மாதிரி ரொம்ப ஃபீல் பண்ண செய்யறாங்க. அப்படி உள்ள வந்து இன்வெஸ்டிகேஷன் ரூம்ல புந்து ரூபாவையும் கட்டி பிடிச்சிக்கிட்டு, போதுமா போதும், நாங்க தெரியாம சந்தேகப்பட்டோம், உன் காலில் விழுந்து மன்னிப்பு கேட்கிறோம், உன்னை விட சிறந்த மருமகள் எனக்கு கிடைக்க மாட்டாமா, உங்ககிட்ட கொடுத்த ரீஇன்வெஸ்டிகேட் பண்ற இந்த கேஸை வாபஸ் வாங்கிக்கிறோம், எங்க ரூபாவை எங்க கூடயே அனுப்பிடுங்கன்னு சொல்லிட்டு அங்கிருந்து நம்ம ரூபாவையும் கூட்டிட்டு போக இப்ப இந்த இன்ஸ்பெக்டர் கேஸை முடிக்காம கூட்டு போறீங்களேன்னு சொல்லி பயங்கரமா டென்ஷன் ஆகுறாரு. இப்ப அவங்க ஹஸ்பண்ட் அஜயோடைய கசின் தாங்க நம்ம ரூபா கூட நைட்டு வீட்டுல ஆறுதலா பேசிட்டு எதுனாலும் எனக்கு கால் பண்ணுங்கக்கா அப்படின்னு சொல்லிட்டு அந்த வீட்டை விட்டும் கிளம்புறாங்க. அவங்க கிளம்பி கொஞ்ச நேரத்திலேயே நம்ம ரூபா வீட்டுல இருக்கிற ஃப்ரிட்ஜை திறக்கும் போதோ ஃப்ரிட்ஜுக்கு பின்னாடி ஒரு மர்ம நபர் நிக்கிறாருங்க. அது வேற யாரும் இல்ல, இந்த இன்ஸ்பெக்டர் தான். கொஞ்சம் இவங்க பயந்து போனாலும் இன்ஸ்பெக்டர் எனக்கு எல்லாமே புரியுது, ஆனா ஒரு விஷயம் மட்டும் புரியல, அந்த பார்ட்டியில ஒரு கப்புள்ஸ் போட்டோ எடுக்கும் போதோ பின்னாடி நீ தானே நின்ன, அப்படி உன் கூட இருந்த அந்த நபர் யாருன்ற மாதிரி கேட்கும் போதோ அது நீங்க தானே சார் அப்படின்ற மாதிரி அவங்க சொல்றாங்க. அங்கதாங்க ஒரு அல்டிமேட்டான ட்விஸ்டா காமிக்கிறாங்க. நம்ம ரூபா அந்த அப்பார்ட்மெண்ட்ஸ் போகும் போதோ அன்னைக்கு நைட்டு அந்த இன்சிடென்ட் நடந்திருக்கோம்ல, அவங்க கணவர் கீழே விழுந்து இறந்துருப்பார்ல, அதுக்கப்புறம் என்ன பண்றதுன்னு தெரியாம நேரா இந்த இன்ஸ்பெக்டர் ராஜீவ் வந்து பார்த்திருப்பாங்க. ராஜீவ ரொம்ப வருஷமாவே ரூபாக்கு நல்லா தெரியுங்க, பெஸ்ட் ஃப்ரெண்ட்ஸ் மாதிரி வச்சுக்கோங்களேன். அப்படி இந்த விஷயத்தெல்லாம் முன்கூட்டியே இந்த ராஜீவ் கிட்ட ரூபா சொல்லுவாங்க. என்ன எப்படின்னா இதுல இருந்து காப்பாத்துன்ற மாதிரியோ ராஜீவ் கிட்ட கேட்பாங்க. ரூபாக்கு இந்த டைரியும் தன்னோட கணவர் எழுதின லெட்டரையும் அவரோட போன்ல இருக்க வாய்ஸ் நோட்டுன்னு சொல்லி எல்லாமே கிடைச்சிருக்காங்க. அதை எல்லாமே ராத்திரி அந்த ராஜீவ் கிட்டயும் கொடுத்துட்டு இந்த எல்லா ஆதாரமும் எனக்கு எதிராக இருந்தாலும் நான் அவரை கொலை பண்ணல, ஆனா ஒருவேளை இந்த கேஸ் வெளியே போச்சுன்னா நான் தான் கொலை பண்ணன்ற மாதிரி கண்டிப்பா மாறிடும், இப்ப என்ன பண்றதுன்ற மாதிரி கேட்பாங்க. அப்பதான் நம்ம ராஜீவ் இந்த பிளான சொல்லியிருப்பாருங்க. நம்ம என்னதான் இந்த எவிடன்ஸ் எல்லாத்தையும் மறைக்கணும் கொளுத்தணும்னு நினைச்சாலும் கண்டிப்பா எதனா ஒரு தப்பு பண்ணி மாட்டிப்போம், அதனால இதை எதையுமே மறைக்க தேவையில்ல, இது வெளிப்படையாவே இருக்கட்டும், இதை வச்சுக்கிட்டே நீ வெளியே வர முடியும். முதல்ல உங்க கணவர் குடும்பத்துல இருக்கவங்களுக்கு உன் மேல சந்தேகம் வர மாதிரி எதனா ஒரு விஷயத்த பண்ணுன்னு சொல்லிட்டு அவங்க கணவருடைய கசின் இருக்காங்கல்ல, அவங்க ஃப்ரெண்ட்ஸ் அடிக்கடி போற ஒரு பப்புக்கு நம்ம ஹீரோயின் ரூபாவும் போயிருப்பாங்க. அந்த இடத்துக்கு இந்த ராஜுவும் வந்திருப்பாரு. அப்ப அவங்க ஃப்ரெண்ட்ஸ் செல்ஃபி எடுக்கிற நேரமா பார்த்து ராஜீவை தான் கட்டி பிடிச்சிருப்பாங்க. அப்படி அந்த செல்ஃபில ஒரு ஓரமா வந்தது மூலியமா கணவர் இறந்து ஒரு வாரத்திலேயே அண்ணி பப்புக்கு போயிருக்காங்களேன்னு சொல்லி வீட்டுல அந்த கசினுக்கு சந்தேகம் வந்து அது மூலியமா வீட்டுல இருக்க ஒவ்வொருத்தருக்கும் அந்த சந்தேகம் பரவி இப்ப இந்த இன்வெஸ்டிகேஷனுக்குள்ள வந்திருப்பாங்க. எவ்வளவு நேரம் இந்த இன்வெஸ்டிகேஷன்ல நம்ம ஹீரோயின் ஒவ்வொரு பதிலா ஒவ்வொரு விஷயமா பிரேக் பண்ணிருப்பாங்கல்ல, அதுதாங்க அவங்களுக்கு எதிராக இருக்கிற எல்லா ஆதாரத்தையும் அவங்க பிரேக் பண்ணது. அப்படி பிரேக் பண்றது மூலியமா ஒரு கடத்துல தன்னோட கணவருடைய குடும்பத்தையும் அவங்க கன்வின்ஸ் பண்ணிருப்பாங்கல்ல. சோ இது மூலியமா தாங்க நம்ம ஹீரோயின் இந்த கேஸ்ல இருந்து வெளியே வந்திருப்பாங்க. இந்த ராஜு நம்ம ஹீரோயினை கூட இருந்து தான் காப்பாத்திருக்காரு. இவர் ஏன் நம்ம ஹீரோயினை காப்பாத்தணும்னு கேட்டீங்கன்னா, நம்ம ஹீரோயின் முன்னொரு காலத்துல ஒரு முக்கியமான விஷயத்துல இருந்து ராஜுவை காப்பாத்திருப்பாங்க. அது என்னன்னு சொல்லியிருக்க மாட்டாங்க. அதனாலதான் இருக்கிற எவிடன்ஸ்ல இருந்தே நான் ரொம்ப நல்லவதான், நான் எந்த தப்பும் பண்ணல, அஜய் தான் தப்பானவன்ற மாதிரி அங்க இருக்கிற எல்லாருக்குமே அவருங்க நிரூபிச்சிருப்பாங்க. இப்ப இதுக்காக நம்ம ராஜீவ் கிட்டையும் இன்னொரு முறை thanks சொல்லிட்டு, ராஜு கடைசியா உங்க ஹஸ்பண்டுக்கு ஏதோ சர்ப்ரைஸ்னு சொன்னாரே, அந்த அப்பார்ட்மெண்ட்ஸுக்கு வர சொன்னாரே, எதுக்காகன்னு கேட்கும் போதோ மேபி அவர் அங்க எதுனா பிளாட் வாங்கியிருக்கலாம், எனக்கு இன்னும் அந்த விஷயம் கன்ஃபார்ம் ஆகல, ஒரு ரெண்டு மூணு வீக்ல அதையும் கன்ஃபார்ம் பண்றன்ற மாதிரி ரூபா சொல்லுவாங்க. இப்ப ரூபாவும் எல்லா பிரச்சனையும் முடிஞ்சதுன்னு சொல்லிட்டு சோஃபால வந்து அப்படியே சாய அப்பதாங்க அவங்க கணவர் எப்படி இறந்து போனாருன்ற ஒரு உண்மையை காமிப்பாங்க. எவ்வளவு நேரம் அவங்க கணவர் தானே அந்த மொட்டை மாடிக்கு வர சொல்ற மாதிரி நம்ம ரூபா அந்த அபார்ட்மெண்ட்ஸ்க்கு போய் அந்த மொட்டை மாடிக்கு போற மாதிரியோ காமிச்சிருப்பாங்க. ஆனா உண்மையில இது எல்லாமே நம்ம ரூபாவுடைய பிளான் தாங்க. பிடிக்காத கணவரை கல்யாணம் பண்ணிக்கிறதுனால அவங்க பாடா பட்டிருப்பாங்க. அது மட்டும் இல்லாம தன்னோட கணவர் அடிக்கடி இந்த மாதிரி சைக்கோவா மாறுறதுனாலையும் தனக்கு எதிராகவே இந்த டைரியில நிறைய விஷயம் எழுதிட்டு இருப்பார்ல, அதையும் அவரு உயிரோட இருக்கும் போதே அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அதனால ஆனிவர்சரிக்கு சர்ப்ரைஸ் கொடுக்கறதா சொல்லி தன்னோட கணவரை அப்பார்ட்மெண்ட்ஸுக்கு வர வச்சு மொட்டை மாடிக்கும் வர வச்சு சாப்பாடு கொடுத்து கேக் கொடுத்து ஜாலியா பேசி, ரூபா நீ இப்படி எல்லாம் பேசுவியா, நீ எப்பவுமே என்கிட்ட ஸ்ட்ரிக்டாவே பேசுவியா, அதனால நானும் கொஞ்சம் சைக்கோத்தனமா நடந்துகிட்டேன், ஏன்னா ரெண்டு பேரும் பிடிக்காம தானே கல்யாணம் பண்ணிக்கிட்டோம், இதுக்கப்புறம் இது மாதிரி நைஸாவே பேசினேன்னா நான் இப்படி இருக்க மாதிரி சிரிச்ச மாதிரியே உன் கூட இருப்ப ரூபா, உன்னாலதான் எனக்கு மென்டல் ஸ்ட்ரெஸ்ன்ற மாதிரி அவர் அங்க பாவப்பட்டு தாங்க பேசுவாரு. அப்ப நம்ம ரூபா அந்த வாழ்க்கை பிடிக்கலனால தன்னோட கணவரை கொல்லணும்னு சொல்லி அவரோட சொத்தையும் ஆட்டைய போடணும்னு கூட ஒரு நோக்கம் இருக்கலாம். ஆனா அதை கிளியரா சொல்ல மாட்டாங்க. அங்க இருந்து மொட்டை மாடியில நின்னுட்டு இருக்கும் போதோ கணவரை புஷ் பண்ணி கீழே தள்ளி அவங்க தாங்க கொன்னு இருப்பாங்க. அதுக்கப்புறம் தான் இந்த எல்லா பிளேவையும் அவங்க பண்ணிருப்பாங்க. இப்படி ட்விஸ்ட் மேல ட்விஸ்ட் மேல ட்விஸ்ட் மேல ட்விஸ்ட் மேல ட்விஸ்ட் வச்சுதான் இந்த கதையை முடிப்பாங்க. ஸோ மோட்டிவ்னு பாத்தீங்கன்னா அவங்க கணவரை கொல்றது தான் இவங்க வாழ்க்கை பிடிக்கலன்னு சொல்லி. இதுல யார் நல்லவங்கன்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா அவங்க கணவர் தான். ஏன்னா அவர் கொஞ்சம் மென்டலா பாதிக்கப்பட்டிருந்தாலும் கொலை பண்ற அளவுக்குலாம் போல, தன்னோட மனைவியால தான் நான் மென்டலா பாதிக்கப்பட்ட மாதிரி தான் அந்த டைரியில எழுதியிருப்பாரு. இது பிடிக்காம போய் இப்ப புதுசா வாங்கின பிளாட்டை கூட ஆட்டைய போகணும்னு சொல்லி கூட நம்ம ஹீரோயினான ரூபா அவங்க கணவரை கொன்னு இருக்கலாம். அவங்க ஒரு போலீஸ் அதிகாரியா இருக்கிற ஒரு அட்வான்டேஜை வச்சு இந்த கேஸை இப்படி எல்லாம் தசை மாத்தி முடிச்சிருக்கலாம். ஸோ இது எல்லாத்தையும் காமிச்சு இந்த கதையை முடிச்சிருக்காங்க. உங்களுக்கு இந்த கதை புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அண்ட் மேலும் இந்த மாதிரியான வீடியோஸை தொடர்ந்து பார்க்கறதுக்கு என் ஃபிலிம் பையை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you so much.